நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தினசரி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்ப்போம். வருடம் சார்வரி வருடம், நாள் 18/12/2020, கிழமை வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி மாதம், தனுசு மாதம் என்று சொல்வார்கள். தமிழ் தேதி 3ஆம் தேதி, அயனம் தட்சிணாயனம், ருது ஏமந்த ருது, பட்சம் வளர்பிறை சுக்லபட்சம், அதாவது திருவோணம் இரவு 10:36 வரை, பிறகு அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. திதி சதுர்த்தி திதி 5:45 மாலை வரை, பிறகு பஞ்சமி திதி. யோகம் வியாகத்தம் அர்ச்சனம், மரண யோகம் சித்த யோகம் வருகிறது. கரணம் பத்திரை பவம், சந்திராஷ்டமம் திருவாதிரை புனர்பூசம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், சூரிய உதயம் 6:29, சூரிய அஸ்தமனம் 5:43. இன்றைய ராகு கால நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:15 வரை. இப்பொழுது இன்றைய கிரகங்கள், அதாவது 12 ராசிகளுக்கும் என்ன பலாபலன்களை தர இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். இப்போது மேஷ ராசி அப்படின்னும்போது ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். இது மாபெரும் சிறப்பு. செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை சந்தோஷம் குதூகலமாக இருக்கிறது. வீட்டில் விருந்தினருடைய வருகை இருக்கும். தைரிய வீரியஸ்தானம் வலு குறைகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இளைய சகோதரத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாயாருடைய உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. படிக்கும் மாணவ மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் பெருமை பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் சனி பகவான் இணைவு இருப்பதால் அவர்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்.
தைரிய வீரியஸ்தானம், அதாவது ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. எந்த ஒரு குறையும் இல்லை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னு சொன்னால் புதுசாக கடன் வாங்கலாம், எந்த குறையும் இல்லை. ஏழாம் இடத்த அதிபதி எட்டில் போய் மறைந்ததால் வாழ்க்கை துணையே உங்களுக்கு எதிராக இருப்பார். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. இன்றைக்கு சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். வேலை இல்லை, அதாவது வேலையில் இருப்பவர்களும் சிறப்பாக பணிபுரிந்து மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவார்கள் என்று சொல்கிறோம். இப்பொழுது மேஷராசியை நாம் பார்த்தோம். அடுத்தது rishabam. rishabam அப்படின்னும் பொழுது ராசியை குரு பகவான் பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் இன்னைக்கு வச்சுக்காதீங்க. இரண்டாம் வீட்டை சனி பார்க்கிறது. அதனால் கணவன் மனைவி சண்டை சச்சரவு வரும், விட்டு கொடுத்து போங்க. பண வரவு திருப்திகரமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை சரியாக கையாள வேண்டும். கொடுக்கல் வாங்கலை வைத்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகிறோம். தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடின்றி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். பிபிஓ, சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். அப்படி பணிபுரிந்து நல்ல ஒரு சம்பாத்தியம் பெற்று சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுடைய தாயாருக்கும் உங்களுக்கும், அதாவது தாயாருடைய உடல்நிலையில் பிரச்சனை இருக்கும், உங்களுடைய உடல்நிலையிலும் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்கள் தேக ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு மேன்மை, பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு நாள். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம். எது இருந்த போதிலும் உங்களுக்கு ஏழில் கேது இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லுகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. தகப்பனுடைய சொந்தங்களால் நீங்கள் ஒரு அருமையான ஒரு லாபத்தை, ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாள். சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் கடும் உழைப்பு சிந்த வேண்டும். வேலைக்கு செல்லும் அன்பர்களும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் உங்கள் பேரை நீங்கள் காப்பாற்றி கொள்ள முடியும் என்று சொல்லுகிறோம். இப்பொழுது ரிஷபராசியை நாம் பார்த்தோம். அடுத்தது mithunam.
mithunam அப்படின்னும்போது ராசியை சனி பகவான் பார்ப்பதால் இன்றைக்கி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரொம்ப வியர்வை சிந்தி உழைத்தால்தான் உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு நிலை. ஒரு சிலருக்கு அசிங்கம், அவமானம், அவப்பெயர் வேலை பார்க்கும் இடத்திலோ சமூகத்திலோ கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பணவரவு இந்த மிதுன ராசிக்கு திருப்திகரமாக இருக்கும். செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கும். விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். எந்த ஒரு குறையும் இல்லை. உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. தாயாருடைய உடல்நிலையில் பிரச்சனை இல்லை. படிக்கும் மாணவ மாணவர்கள் அற்புதமாக படிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்கன்னு சொல்கிறோம். கணவன் மனைவி கொஞ்சம் பரஸ்பர ஒற்றுமை குறைந்து சந்தோஷ குறைவு ஏற்படும். அதனால் நீங்கள் பேசுவதில் நிதானம் தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போது 9ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் பகைமை பாராட்டப்படுவீர்கள். 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் உங்களுக்கு அசையா சொத்துக்களால் வருமானம் பெருகக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற அதிகாரிகள் நன்றாக பணிபுரிந்து மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். செவ்வாய் பூமிகாரகனாக இருப்பதால் பில்டர்ஸ், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல ஒரு சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மொத்தத்தில் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இது சுப செலவுகள் தான் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது கடகம். கடகம் அப்படின்னும் பொழுது பார்த்திங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்கிறார். செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. எந்த ஒரு குறையும் இல்லை. அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவி, கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. செல்வம் அதாவது பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகிறோம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் இவங்கெல்லாம் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல சம்பாத்தியம் அடைந்து சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. 4ஆம் இடத்து அதிபதி 5ல் போய் சேர்ந்திருக்கிறார். அதனால் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுவது என்பது சிறப்பு தான். தாயாருடைய உடல்நிலையில் பிரச்சனை இல்லை. படிக்கும் மாணவ மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள்.
அப்படின்னு சொல்லுவோம். 5இல் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் பூர்வீக ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது வில்லங்கம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். 6இல் சூரியன் சனி, விரோதிகள் ஓடி ஒளிவார்கள். உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் திருப்திகரமாக இருக்கிறது. சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் இப்பொழுது ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. இன்று வேலை கிடைக்காதவர்கள் முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். இன்டர்வியூ வந்து யாருக்காவது வந்துச்சுன்னு சொன்னால் அட்டன் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைத்து சந்தோஷம் அடையக்கூடிய திருப்திகரமான ஒரு நாள் என்று சொல்லுகிறோம். மொத்தத்தில் இந்த கடகராசி திருப்திகரமான ஒரு நாள். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசி அப்படின்னும்போது ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இருந்த போதிலும் அவர் பகை கிரகமான சூரியனோடு சேர்ந்து இருப்பதால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்காணித்து வர வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் தவறான ஒரு பாதையில் சென்றுவிடக்கூடும். பணவரவு திருப்திகரமாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவி உறவு மிகவும் அந்யோன்யமான ஒரு உறவாக அமையும். தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எந்த ஒரு குறையும் இல்லை. இளைய சகோதரத்தால் ஆதரவு ஆதாயம் உண்டு. எடுத்த காரியங்கள் சக்சஸ் ஆகும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. நாளில் கேது இருப்பது உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. 5இல் சூரியன் சனி இருப்பதால் உங்கள் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம், அல்லது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்கள் தகப்பனுடைய உடல்நிலையும் பார்த்து கொள்ளுங்கள். தகப்பனுக்கும் உங்களுக்கும் கூட சில நேரங்களில் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. 6இல் குரு பகவான் இருப்பது கடன் சுமை படிப்படியாக குறையும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். இருந்த போதிலும் உங்களுக்கு கடனே இல்லாதவர்கள் புதுசாக கடன் வாங்கி வீட்டு சுப செலவுகளுக்கு வைத்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருங்க. இல்லைன்னா பிரச்சனையில் போய் முடியக்கூடிய ஒரு நிலை, சண்டை சச்சரவு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொல்லுகிறோம்.
இப்போது சிம்மத்திற்கு பாக்கியாதிபதியான செவ்வாய் ஆட்சி நிலையில் இருந்து நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார். அதனால் பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலர் இந்த வீடு கட்டலாமான்னு நினைப்பீங்க, அது கண்டிப்பாக சாத்தியம் இருக்கிறது. பில்டர்ஸ், பிளாட் ப்ரமோட்டர்ஸ் இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறைகளில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல பெயரெடுப்பார்கள். அரசாங்க மேலதிகாரிகள் இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சின்ன திரை பெரிய திரையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல ஒரு சம்பாத்தியம் பெற்று சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லுகிறோம். இந்த சிம்ம ராசிக்கு இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது என்று சொல்லுகிறோம். அடுத்தது உங்களுக்கு கன்னி. கன்னி ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ராசியை குரு பகவான் பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. எந்த நிலையிலும் உங்களுக்கு குறைவு கிடையாது. சமூகத்தில் நல்ல பெயரோடு இருப்பீர்கள். சம்பளம் வாங்காமல் ஒரு சிலர் வேலை செய்வாங்க, கௌரவ பதவியில் இருப்பாங்க. அவங்க இன்னும் செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இப்போது பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நாளில் சனி இருப்பது என்பது என்ன நிலையை காட்டுகிறதுனா, தாயாருடைய உடல்நிலையை கவனம் தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். உங்கள் சுகஸ்தானமும் கெடுகிறது. பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சிலருக்கு விரோதிகளால் பிரச்சனை ஏற்படும். கடன் சுமை விழி பிதுங்க வைக்கும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை இருக்கும். அசையா சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. பில்டிங் அதாவது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இந்த பில்டிங் வாங்கி விற்கிறவங்க, இவங்கெல்லாம் தரகர்கள், இவங்கெல்லாம் ஒரு தொழில் அமைஞ்சு நல்லா சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறோம். அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருப்பவர்கள் மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய அளவுக்கு திருப்திகரமாக வேலை செய்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. தகப்பன் தகப்பன் வழி சொந்தங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். ஒரு சிலர் வெளிநாடு செல்லலாமா என்ற யோசனை இருப்பவர்கள் தாராளமாக செல்லுங்கள். கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றன என்று சொல்லுகிறோம். இப்பொழுது 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் இன்று சொந்த தொழில் புரியும் அன்பர்களும் சரி, வேலைக்கு செல்லும் அன்பர்களும் சரி, வேணாமினிக்காக இருக்க முடியாது. கடின உழைப்பை சிந்த வேண்டி வரும். கடின உழைப்பை சிந்தினால்தான் வேலைக்கு செல்லும் அன்பர்கள் மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெற வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு அவப்பெயர் இல்லாமல் வேலையை விட்டு, அதாவது இல்லாமல் வீட்டுக்கு வர முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். கூடுதல் லாபத்தை எதிர்பார்க்கலாம். மூத்த சகோதரத்தால் ஆதாயம் உண்டு என்று சொல்லுகிறோம். எந்த ஒரு குறைவும் இல்லை இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. அடுத்தது துலாம். துலாம் ராசி அப்படின்னும் பொழுது இந்த ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இளைய சகோதரத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அதனால் எடுக்கும் காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். தைரிய வீரியம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்போது 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். தாயினுடைய உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் பணவரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம். பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. சின்ன திரை பெரிய திரையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். எந்த ஒரு குறையும் இல்லை. இன்று சுப செலவுகள் காத்திருக்கிறது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு. இப்பொழுது விருச்சிகம். விருச்சிகம் அப்படின்னும் பொழுது ராசியில் கேது பகவான் இருக்கிறார். ராசியை ராசிநாதன் பார்க்கிறார் mesham த்தில் இருந்து. செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டுப்போவதில்லை என்று சொல்கிறோம். நீங்கள் வேலை பார்க்கும் இடம், சொந்த பந்தம், நட்பு வட்டாரம் எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும், விட்டு கொடுத்து போகணும். பேசுவதில் நிதானம் பொறுமை தேவை என்று சொல்லுகிறோம். இப்போ பிபிஓ, சாஃப்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக பணிபுரிந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாம். 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் அக்கறை தேவை. உங்களுடைய வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். படிக்கும் மாணவ மாணவர்கள் அதிக சிரத்தையோடு இருந்தால்தான் படித்து தேர்ச்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறோம். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கிறது. அதிகாரிகள் மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய அளவுக்கு நல்லா திறமையாக பணிபுரிவார்கள் என்று சொல்லுகிறோம். அதாவது அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு ஆதாயம், தகப்பனாரால் பணவரவு பொருள் வரவு நிச்சயமாக இருக்கிறது. சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு நல்ல கூடுதல் லாபம் கிடைக்கும். வேலைக்கு செல்லும் அன்பர்கள் அரசாங்கத்தினுடைய ரெகக்னைஸ் கிடைக்கும் அளவுக்கு திறமையாக வேலை செய்வார்கள். மொத்தத்தில் விருச்சிக ராசி அற்புதமான ஒரு நிலை இன்றைய நாள். அடுத்தது தனுசு. இந்த தனுசு அப்படின்னு எடுத்திங்கன்னா ராசியில் சனி பகவான், இரண்டாம் வீட்டில் குரு பகவான். பரிவர்த்தனை யோகம், செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அசையா சொத்துக்களால் ஆதாயம் பெறுவீர்கள். அரசாங்கத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற அதிகாரிகள் சிறப்பாக பணிபுரிந்து மேலதிகாரியுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். கட்டிடக் கலைஞர்கள், பில்டர்ஸ், பிளாட் ப்ரமோட்டர்ஸ் இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு சிறப்பாக தொழில் செய்து நல்ல ஒரு லாபத்தை பெற்று சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். உடல் ரீதியாக உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். கடன் சுமை படிப்படியாக குறையும். புதிய கடனே இல்லாதவர்கள் புதிய கடனை பெற்று வீட்டு செலவிற்காக, சுப செலவிற்காக வைத்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறோம். வரா கடன்கள் ஒரு சிலருக்கு வசூலாகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கணவன் மனைவி பரஸ்பரம் சண்டை சச்சரவு ஒற்றுமை நீங்கி பரஸ்பரம் சண்டை சச்சரவு வரக்கூடிய சூழல் இருக்கிறது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை என்று சொல்லுகிறோம். இன்று பணியில் இருக்கும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெறுவீர்கள். அரசாங்கம் மற்றும் தனியார் துறையில் பணியாற்றும் அன்பர்களும் சிறப்பாக பணிபுரிந்து மேலதிகாரி சக ஊழியர்களுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்க பெறுவீர்கள். 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஆன்மீகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. திருக்கோயில்களுக்கு சென்று வருவீர்கள், திருப்பணிகள் செய்வீர்கள். மொத்தத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் சிறப்பான ஒரு நாள். மகரம் குருச்சந்திர யோகம் இருக்கிறது. ராசியிலேயே குரு இருக்கிறார், சந்திரன் இருக்கிறார். குருச்சந்திர யோகம் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போயிடும்னு சொல்லுவாங்க. அசையா சொத்துக்களால் வருமானம் வரும். ஒரு சிலர் சொந்த வீடு வாங்கும் யோக நிலை இருக்கிறது. பிள்ளைகளால் மேன்மை நிலை அடையக்கூடிய ஒரு நிலை. எதிரிகளால் ஒரு சிலருக்கு தொல்லை ஏற்படலாம். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கிறது. உங்களுடைய பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. வெளிநாடு செல்லலாமா என்று ஒரு சிலர் இயங்கும் நிலையில் இருப்பவர்கள் தாராளமாக செல்லுங்கள். உங்களுக்கு கிரகங்கள் ஆதரவை தருகிறது. சின்னத்திரை பெரிய திரையில் பணியாற்றும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிந்து கூடுதல் லாபத்தை பெற்று சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லுகிறோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மகர ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது இருப்பதால் உங்கள் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆன்மீக பயணம் ஒரு சிலர் மேற்கொள்வீர்கள். திருக்கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். அது செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்று சொல்லுகிறோம். இப்பொழுது கும்பம் என்பது ராசி சனி பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் செல்வம் செல்வாக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது.
பண வருவாய் திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதோடு மட்டுமல்லாமல் தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர் துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். எந்த ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது. ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு உடல்நிலையை பார்த்து கொள்ளுங்கள். அல்லது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். உங்களுடைய ஆரோக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. கடன் இல்லை சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லை என்றால் நீங்கள் புதிதாக கடன் பெற்று வீட்டு சுப செலவுகளுக்கு வைத்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இப்பொழுது ஏழாம் இடத்ததிபதி 11இல் இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணையால் ஆதாயம், பணவரவு, பொருள் வரவு, பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு வரா கடன்கள் வசூலாகும். கௌரவம், புகழ், அந்தஸ்து காப்பாற்றப்படும். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு 10இல் கேது பகவான் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். அசையா சொத்துக்களால் உத்தியோகம் பார்க்கும் அன்பர்கள் சிறப்பாக பணிபுரிவார்கள். சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு லாபம் கிடைக்கும். இருந்த போதிலும் 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் லாபம் லேட்டாக கிடைக்கும். சுப செலவுகள் காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்பொழுது கும்பத்தை நாம் பார்க்கலாம். கும்பராசி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு மீனராசியை இப்பொழுது பார்க்கும் பொழுது ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். எந்த ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, கௌரவம், புகழ், அந்தஸ்து திருப்திகரமாக இருக்கிறது. தைரிய வீரியஸ்தானம் வலுப்பெறுகிறது. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரும். இளைய சகோதரத்திற்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவரே உங்களுக்கு உதவிகள் புரிவார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு முறை நன்றாக இருக்கும். அவர்கள் உங்களுக்கு பரஸ்பரம் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். குலதெய்வ வழிபாடு இருக்கும். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். அதோடு மட்டுமில்லாமல் உங்களுக்கு கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கிறது. கேது பகவான் 9இல் இருப்பதால் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். 10இல் சனி இருப்பதால் சொந்த தொழில் புரியும் அன்பர்களும் சரி, வேலை பார்க்கும் அன்பர்களும் சரி, கடின உழைப்பை சிந்த வேண்டும். இருந்த போதிலும் கூடுதல் லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொல்கிறோம். மொத்தத்தில் மீன ராசி அன்பர்கள் மட்டுமல்ல, 12 ராசி அன்பர்களுக்கும் இன்றைய நாள் இனிமையான ஒரு நாளாக அமைய எமது பரிபூரண வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.